இப்போது நம்ம கவர்மெண்ட்ல இருந்து பெண்கள் வந்து பொருளாதாரத்தில் உயரணும் அப்படிங்கிறதுக்காக பெண்களுக்கு இலவசமாக தையல் மிஷின் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆண்கள் வந்து ஊனமுற்றவங்களா இருந்தாங்கன்னா அவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். பெண்களுக்கு வந்து இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமாக அவங்களுக்கு தையல் தெரிஞ்சிருக்கணும். இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும்னு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற டெய்லி அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா பயனாளர் உள்நுழைவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே கொஞ்சம் போனீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்பாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே லாகின் பண்ணி வச்சுருக்கனால எங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து கேப்சா கொடுத்து உள்ளே போயிட்டோம். நீங்கள் வந்து இந்த ஒரு வெப்சைட்டில் இப்போ தான் புதுசாக வாரீங்க அப்படின்னா கீழே வந்து நியூ யூசர் சைன் அப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் டீட்டெயில் கேட்பாங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணி லாகின் பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இந்த பேஜுக்குள்ளே வந்துடும். இதில் சர்வீஸ் வைஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஒரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். அந்த சர்ச் பாக்ஸில் மிஷின் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ரீ தையல் மிஷினோட லிங்க் வந்து வந்துடும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது என்னதுன்னா அந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்கள் குடும்பத்தோட வருமானம் மாதத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஜ் சர்டிஃபிகேட்டு, ஏஜ் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து நீங்கள் உங்களோட ஆதார் கார்டை கொடுத்தா போதும். மூணாவது வந்து நாலேஜ் இன் டெய்லரிங் அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லரிங் கிளாஸ் போயிருந்தீங்கன்னா அங்கே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. நாலாவது வந்து அட்ரஸ் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. அட்ரஸ் ப்ரூஃப்காக உங்களோட ரேஷன் கார்டு இல்லைன்னா ஓட்டர் ஐடியை எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சாவது உங்களோட ஆதார் கார்டை எடுத்து வச்சுக்கோங்க. ஆறாவது வந்து என்னென்னா நீங்கள் கைம்பெண்களாக இருக்கீங்க, இல்லைன்னா பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சார்ந்த பெண்களாக இருக்கீங்க, இல்லைன்னா மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்டு, அந்த மாற்றுத்திறனாளிக்கான சர்டிஃபிகேட் இருக்கும்ல, அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக உங்களோட ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாமே இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு ஸ்கீமுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கீழே வந்து ப்ராசஸ்டுன்னு இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இது வந்து என்னென்னா அப்ளிகண்ட்டோட can number கேட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட can number இருந்துச்சுன்னா இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி can number இல்லை அப்படின்னா ரெஜிஸ்டர் கேனில் போயிட்டு உங்களோட கேன் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இதில் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு can number எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு can number எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற ஃபுல் வீடியோவாக போடுறேன். சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து கேன் நம்பரில் வந்து எங்களோட can number வந்து அதுவே வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டே can number கொடுத்தனால அந்த can number அதுக்கப்புறம் எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துடும். அதெல்லாமே ஒருக்கா செக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஜெனரேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ப்ராசஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஓப்பன் ஆகும். உங்களோட விவரங்கள், அதாவது அப்ளை பண்ணுறவங்களோட விவரங்கள், அதுக்கப்புறம் அவங்களோட பேரண்ட்டோட டீட்டெயிலு, நீங்கள் இப்போ கரண்ட்டாக இருக்கிற அட்ரஸோட டீட்டெயில் எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட்டு பெர்மனண்ட் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, அது எல்லாமே டிஃபால்ட்டாக அவங்களே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே ஒன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இதில் வந்து என்னென்னா தையல் மிஷின் வந்து எதுக்காக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு அதோட காரணம் கேட்டிருக்காங்க. இதில் சில ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. கைம்பெண்கள், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சார்ந்த பெண்கள், அப்படி இல்லைன்னா மாற்றுத்திறனாளி. அதில் நீங்கள் என்ன பிரிவை சார்ந்திருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஆனுவல் இன்கம், உங்களோட ஆனுவல் இன்கம்மை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது இந்த தையல் மிஷினுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்களா இல்லைனா வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாராவது வாங்கியிருந்தாங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தையல் மிஷின் வர்றது வந்து கஷ்டம்தான். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு தையல் மிஷின் தான் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஊனமுற்றவரான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. உங்களோட நேஷ்னல் அல்லது ஸ்டேட்டோட ஐடி கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட அந்த ஐடி கார்டு நம்பர் இருந்துச்சுன்னா இதில் எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட அந்த ஐடி கார்டு நம்பர் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக தையல் மிஷின் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.